யோபுடைய கடின சூழ்நிலைமை, யோபுடைய வேதனை, யோபுடைய சஞ்சலம், அந்த நேரத்தில் தன் கட்டுப்பாட்டை இழந்து விட்டான். கட்டுப்பாட்டை இழந்த யோபு சொல்லுகிறார், என் ஜீவன் ஒரு மூச்சு காற்று, என் ஜீவன் ஒரு மூச்சு காற்று, ஒரு மூச்சு காற்று எனக்கு இல்லை என்றால் நான் மரித்த சடலம். நான் நினைக்கிறேன் திருவள்ளுவர் அவர் சொல்றாரு, இரக்கம் இல்லாத உலகம் சுவாசம் இல்லாத உலகம் என்று சொல்லுகிறார். இரக்கம் இல்லாத உலகம், சுவாசம் இல்லாத உலகம். உலகத்துக்கு சுவாசம் இரக்கம், எனக்கும் உங்களுக்கும் சுவாசம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். கரங்களை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல். அப்ப சுவாசம் என்பது தேவனிடம் இருந்து வந்த பரிசு. ஆமென் என்று சொல்லுங்க. நான் உங்ககிட்ட கேட்கிறேன், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நீங்க மூச்சு விடுறத நீங்க கவனிச்சிருக்கிறீங்க? மூச்சு விடுறத கவனிச்சிருக்கிறீங்களா? மூச்சு விடுறதுக்காக ட்ரை பண்ணி இருக்கிறீங்களா? மூச்சுக்காக பயந்து இருக்கிறீங்களா? மூச்சை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் பத்தி என்ன பாஸ்டர் நினைப்பு, அது ஒரு மேட்ரா? அது பிறந்ததுல இருந்து அது பாட்டு நான் நினைச்சாலும் நினைக்கலனாலும் அது பாட்டு அது வேலையை செய்யுது. உண்மைதான், அது வேலையை செய்யுது. அதோடைய பரிசு பரலோக தேவன் நமக்கு கொடுத்த அவருடைய ஜீவன் நமக்குள்ள பரிசா கிடைச்சிருக்குது. அந்த பரிசு நீங்க எப்பவுமே நினைச்சுக்கிடணும். தேவனாகிய கர்த்தர் ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். ஆமென் என்று சொல்லுங்க. நம்ம ஒவ்வொருவருடைய நாசியிலும் ஜீவ சுவாசம் தேவனால் ஊதப்பட்டது. ஆமென் என்று சொல்லுவோம்.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.